கோவை சி4 ரத்தினபுரி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட அமரர் ஜீவானந்தம் சாலை ரூட்ஸ் மேம்பாலம் அருகே நேற்று நள்ளிரவு 11:30 மணி அளவில் தனிப்படை போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மூன்று இளைஞர்களை சந்தேகத்தின் பேரில் பிடித்து சோதனை செய்தனர். விசாரணையில் காந்திபுரத்தை சேர்ந்த ஜோஷ்வா, தவப்பிரியன், ஸ்விச்சன் பெர்னண்ட் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த பரணி சவுந்தர் என்பது தெரியவந்தது. அவர்களிடம் இருந்த பையில் ஆனைக்கட்டி வழியாக கடத்தி வரப்பட்ட சுமார் 5.5 கிலோ கஞ்சா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்ய முயன்றபோது மூவரும் ரயில்வே மேம்பாலத்தின் கீழ் குதித்ததில் மூவருக்கும் கடும் எலும்பு முறிவு ஏற்பட்டது. காயமடைந்தவர்களை போலீசார் மீட்டு கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். போதைப்பொருள் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்க நடவடிக்கை நடைபெற்று வருகிறது.